அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ 2024வது வருஷம் ஏப்ரல் மாத பலன், ஜோதிட பலன் பார்க்க போகிறோம். தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசி லக்ன அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை பற்றியும் தாயை பற்றியுமே வரக்கூடிய மாதத்தில் உங்களுடைய செயல சிந்தனைகளும் நடந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். குழந்தைகளுக்காக வண்டி வாங்கி வாங்கி தர்றது, வீடு வாங்கி தர்றது, நிலம் வாங்கி தர்றது, குழந்தைங்க பேரில் நிலம் வாங்கி தர்றது, இல்லை உங்கள் தாயே பூர்வீகத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்காக ஒரு முயற்சிகளை மேற்கொள்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. உங்கள் தாய் உங்களுடைய நல்ல நட்புணர்வோடு இருப்பாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகள்லையும் உங்களுடைய தாயினுடைய உதவிகள்ங்கிறது 100% உங்களுக்கு உண்டு வரக்கூடிய மாதத்தில். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் சுமாராக இருக்கும். முயற்சிகளால் மட்டும் ஓரளவு நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். அதே போல் குழந்தைகளுக்காக சுப விரயம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு நீங்கள் விரயம் பண்ண இந்த மாதம் கொஞ்சம் விரயம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது அவங்களுடைய படிப்பு செலவுக்காக இல்லை அவங்களுடைய ஏதோ ஒரு முயற்சிகளுக்கு நீங்கள் பணம் கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பூர்வீகத்தில். அதே போல் உங்களுடைய தாயினுடைய சந்தோஷத்திற்காக நீங்கள் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்க ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்க, அதுக்காக கடன் வாங்கலாம். அதே போல் ரொம்ப நாளாக வீடு கட்டணும், உங்களுக்கு பிடித்த ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சி அதுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிற எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு வரக்கூடிய மாதம் வரப்பிரசாதமாக இருக்கும். கடன் வாங்கி வீடு கட்டுவீங்க. அதே போல் வயிறு சார்ந்த ஆரோக்கிய பிரச்சனையில் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய மாதத்தில் தீர்வு கிடைச்சிரும், சரியாயிடும். உங்களுடைய தாயாரும் சரி, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் சரி, இருவருக்கிடையும் சண்டைகள் ஏற்படுவதற்கான மாதமாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் கூடயும் சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் தாயினுக்கும் மனைவிக்கும் இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு, மனக்கசப்புகள் இந்த மாதத்தில் இருக்கும். இருவரும் சேர்ந்து உங்கள் கூட மனக்கசப்போடு இருக்கிறதுக்கு உங்களுக்கு அழுத்தம், டென்ஷன், அதனால உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஏற்படும் அவங்க பண்ணுற செயலால். அதுக்கும் இந்த மாதத்தில் வாய்ப்பு உண்டு. அதே போல் ஒரு மறைமுக திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு ஏற்படும். பெரும்பாலானவங்களுக்கு தந்தையின் மூலியமாக தீராத பிரச்சனை சந்திக்கிறதுக்கான மாதமாகவும் உண்டு. அது பெரும்பாலும் பூர்வீகத்திலிருந்து அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான, உங்கள் தந்தை வாழ்ந்த அந்த பூர்வீகத்திலிருந்து ஏதோ ஒரு தீராத பிரச்சனையாக இருக்கலாம். அது கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக கூட இருக்கலாம். ஏதாவது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கோம், உங்கள் தந்தை பேரில் போயிட்டு இருந்தால் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு தந்தை பூர்வீகத்தில் சந்திக்கிறதுக்கு நீங்களும் சந்திக்கலாம். தந்தை இல்லைன்னா அவருடைய இது உங்களுக்கு வரும். இல்லை அப்படின்னா தந்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வரக்கூடிய மாதத்தில் தந்தையை கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஓகே. கவனமாக இருக்க வேண்டியது ஏற்கனவே சொன்ன மாதிரி தாயிடமும் மூத்த சகோதர சகோதரியிடமும் அவங்க கூட சண்டை வரலாம். இல்லை அவங்க ரெண்டும் சேர்ந்து உங்க கூட சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக வரக்கூடிய மாதத்தை கடந்து செல்லுங்கள். மற்றபடி எல்லாம் ஓகே. தந்தைக்கு தான் மிகப்பெரிய அது அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு இருக்கலாம், பெரும்பாலானவங்களுக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்காது. இல்லை ரொம்ப நாளாக கோர்ட்டில் போய்கிட்டு இருந்த விஷயமாக கூட இருக்கலாம். அது பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கலாம். அது இப்போ தொடர தான் செய்யும். புதுசாகவும் சிலருக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வெளியூரில் இருந்தீங்கன்னா தப்பிச்சிங்க, பூர்வீகத்துக்கு போகாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறது. இந்த ராசி லக்னக்காரர்கள், தனுசு ராசி லக்னக்காரர்களுடைய தந்தையாருக்கு சொல்கிறேன், தந்தையாருக்கு, சரிங்களா? இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். அவங்களுக்காக ஆப்ரேஷனுக்காக நீங்கள் ஏதாவது செஞ்சுருந்தீங்கன்னா அந்த ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஓரளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சிலருக்கு. பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கலாம், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சரிங்களா? மற்றபடி வேறு எதுவும் இல்லை, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்லுங்கள். நன்றி.